மதுரை மாவட்டத்தில் இரண்டாம் மாநில மாநாடு தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து ஏர்போர்ட்டுக்காக கூடக்கோயில் ஊருக்கு பக்கத்தில் பிரிவில் இரண்டாம் மாநில மாநாடு செட்டு போட்டுருக்கான். உள்ள நுழைவு வாயில் இதுதான். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வர்றதுக்கு உள்ள நுழைவு இதுதான். எல்லாம் நம்ம ஊர் தமிழ் ஊருண்ணே. தமிழ் பக்கம் தோட்டநேரி, தோட்டநேரிலிருந்து மாதிரி மேற்கு, அது மேற்கு வந்திருக்கேன். இது என்ன கூடக்கோயில் தானே? இரண்டு மாநில மாநாடு நடக்குது. கட்சி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நடக்குது. கூடக்கோயிலிருந்து எப்படி உள்ளே வரணும்? உள்ள செட்டு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது லைட்டு போகிற லைன் கரண்ட் போகுதானே?
கரண்ட் இல்லை, தனித்தனியாக தான்.
குடி தண்ணிக்கு தான் தனியாக இருக்குண்ணே. தனித்தனியாக வருது. தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்ற மக்களுக்கு, மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கு தண்ணி, மாநாடு வர மக்களுக்கு தண்ணி ஏற்பாடு, வண்டி போக்குவரத்து வசதி, தண்ணி குடிக்கிறதுக்கு வசதி, எங்கே வேணாலும் குடிச்சிக்கலாம். அங்கே குடிச்சிக்கலாம், அங்கே குடிச்சிக்கலாம், அங்கே குடிச்சிக்கலாம். எல்லா செக்ஷனு, இந்த செக்ஷனு, இந்த பைப் லைன் இந்த போது பாருங்க.
இங்கே வர்ற மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வசதியுமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதி முதற்கொண்டு எல்லாமே வந்து ஆங்காங்கே வந்து ஒவ்வொரு பாத்திக்குமே வந்து தண்ணி வசதி எல்லா பக்கத்துமே இருக்குது. உங்களுக்கு தண்ணி வசதி எல்லாமே வந்து செட் பண்ணிட்டாங்க. எந்த மக்களுமே சிரமப்படக்கூடாது அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்தோட ஒரே நோக்கமாக தான் இருக்குது.
இங்கே மக்கள், பொதுமக்களுக்கு தண்ணி கூட நிறையா வந்துகிட்டே இருக்கு. எங்கே வேணால் உட்காந்துக்கலாம், எங்கே வேணால் குடிச்சிக்கலாம்.
இப்போ அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான மேடை அமைச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்தை நோக்கம்
யாருமே வந்து இதுலேருந்து வெளியில் போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா 18 வழித்தடங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அதனால் உள்ளே வர்றவங்களும் ஈஸியாக வரலாம், வெளியில் போகிறவங்களும் ஈஸியாக வந்து போய்க்கலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து பிரமாண்டமாக கள்ளழகர் திருவிழா எப்படி ஜே ஜே நடக்குமோ அது மாதிரி வந்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து ஜே ஜே நடக்க போகுது. எல்லாருமே வந்து கலந்துக்கங்க. மாபெரும் வெற்றியை வந்து நம்ம
2000 தமிழ்
2026 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் ஜே ஜேன்னு வந்து வெற்றியடைய நம்மளுடைய தமிழக மக்கள் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணணும். அவ்வளோ ஒரு வசதி அமைப்புகள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா லைட் வசதி அப்படின்றது எல்லாமே வந்து
செக்ஷன் 12 செக்ஷன்
இதில் நெட்டு ஃபுல்லாக, இந்த நெட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வசதி தான். தண்ணி வசதி அப்படின்ற போது ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து எல்லாருமே எந்திரிச்சு போய் நடந்து ரொம்ப தூரம் போய் குடிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
1000 மீட்ரு 1000.
அவங்க இருக்கைக்கு பக்கத்துலேயே வந்து குடிக்கிற மாதிரி ஒவ்வொரு குழாய்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அதனால் எந்த சிரமமும் கிடையாது. எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க.
வீடியோ எடு. இதே விஜய் அங்கேருந்து இருக்கிறியா? தளபதி அண்ணன் விஜய் அண்ணன் பஸ் காரோடு இறங்கும்போது வழித்தடத்தில் இந்த வழித்தடத்தில் நடந்து வந்து இப்படியே வந்து இப்படியே மேடைக்கு போவார். பொதுமக்களுக்கு எல்லாம் பார்க்கறக்காண்டி இடைஞ்சல் இல்லாமல் இந்த விழாவுக்கு வர மாநில இரண்டாவது மாநில மாநாடு பார்க்குறதுக்கு மக்களுக்கு நல்லா தண்ணி வசதி, நடக்க பாதையை இதான் மேடை. அண்ணன் வந்து தளபதி அண்ணன் பேசுகிற இடம் இதுதான். எல்லா பொதுமக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு.
விஜய் அண்ணா வந்து இதில் நடந்து வர்ற பாதைகள் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான அகலத்தில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. போன மாநாட்டை விட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து நல்லா பெருசாக வந்து இருக்கணும், மக்கள் வந்து சிரமத்தில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றக்காக போன வட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக போட்டதுனால மக்கள் வந்து இதில் போய் விஜயை அண்ணா பார்க்கணும் அப்படின்றக்காக இதுலேருந்து ஏறி குதித்து மேலே போகணுன்னால நம்ம நிறைய மக்கள் வந்து சிரமத்துக்கு உள்ளானதுனால இந்த வட்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேப் நிறையா விட்டுட்டு இந்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹைட்டாக ஏற்றிட்டு மேலே அந்த அண்ணா நடந்து போகிற பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாகவே ஏற்றிருக்காங்க. எல்லா மக்கள் வந்து தெரியணும், வந்த மக்களை பார்க்க தான் எல்லா மக்கள் வந்து எங்கெங்கே இருந்துள்ள கூட்டமெல்லாம் வந்து வருவாங்க. எல்லாருமே வந்து பார்த்து சிறப்படையணும், இந்த தமிழக வெற்றி கழகம் வெற்றி அடையணும் அப்படின்றக்காக எல்லாருமே வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா மக்களும் வந்து நம்ம விஜய் அண்ணாவை பார்க்கணும் அப்படின்றக்காகவே ஹைட்டு மேலே நல்லா ஏற்றி கீழே உட்காந்துருந்தாலும் ஹைட்டு தெரிகிற மாதிரி நல்லா ஹைட்டை ஏற்றி போட்டிருக்காங்க. எல்லா வசதியுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வாங்க.
இருக்கிறியா?
ம்.
ஆமாம்.
இந்த வழித்தடங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அண்ணா வந்து நடந்து வர வழித்தடங்கள் பெரிய பிரம்மாண்டமான பாதை வந்து அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கும் வந்து தனித்தனியாக வந்து பிரிவுகள் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஏன்னா எந்த கலவரமும் வரக்கூடாது, நல்லபடியாக வந்து இந்த மாநாடு வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து பிரிச்சுட்டாங்க. எல்லா வசதிகளுமே வந்து சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. 500 ஏக்கருக்கு மேலாக ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா செட்டு போட்டிருக்காங்க. பார்க்கிங் வசதி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே வந்து 4 பிரிவாக வந்து பார்க்கிங் வசதி பண்ணிவிட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெடிக்கல் வசதியுமே ஆங்காங்கே வந்து மக்கள் வந்து கூட்டம் கூடும் இடத்துல வந்து சில பேர்த்துக்கு வந்து ஏதாவது மெடிக்கல் அவசர உதவி தேவை அப்படின்னா மெடிக்கல் வசதியும் ஆங்காங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பேசுகிறது வந்து இங்கேருந்து வந்து தெளிவாக தெரியாது அப்படின்றதுக்காக எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா டிவி மூலியமாக ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
டிவி தான் போகிறாங்க. டிவி கிட்டத்தில் போய் பார்க்க முடியாத, இங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்க முடியாதனால டிவி போடுறதுக்காண்டி ஸ்டாண்டு போடுறாங்க. அங்கங்கே டிவி செக்ஷன்.
இப்படியே நம்ம நடந்து போக தூரமே வந்து ரொம்ப தூரமாக இருக்குது. அவ்வளோ தூரம் வந்து நம்ம நடந்து போய் வீடியோ எடுக்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து தூரங்கள் வந்து அதிகமாக இருக்குது. நான் ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணி எடுத்திருக்கேன்.
தளபதி அண்ணன் ரஜினி விஜய் இங்கேருந்து வருவார்.
இதில் தான் வந்து நடந்து வருவாங்க. அதோட மக்கள் கூட்டம் வந்து போன வட்டத்தில் இதில் தானே ஏறி அந்த பக்கம் குதிச்சுட்டாங்க. நிறைய பேர் வந்து குதிச்சுட்டாங்க. அதனால் அவங்களுக்கும் பாதிப்பு அப்படின்றதுனால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக வந்து இந்த பக்கம் இருக்க மக்கள் வந்து அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்றக்காக நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் தள்ளியே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பைப்பு தான் ஃபுல்லாகவே வந்து தண்ணி வசதி பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பைப்பு வந்து இருக்குங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து கேப்லேயே பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்கள். எந்த ஒரு அசம்பாவிதமும் கண்டிப்பாக வந்து நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக வந்து பண்ணியிருக்காங்க. தைரியமாக வந்து நம்மளுடைய மாநாட்டுக்கு வந்து எல்லாருமே கலந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கணும். எல்லாரும் வந்து கலந்துக்கங்க.